இந்த கோல்டு ரேட்டு இன்னைக்கு எப்படி சொல்றதுனே தெரியல சார். எண்பத்தி ஓராயிரம் ஒரு சவரன் அப்படின்றது சாதாரண மக்களால் எப்படி சார் அது வாழ முடியும், அதை வாங்க முடியும்? இன்னும் கொஞ்ச நாட்கள்ல அது வந்து ஒரு லட்சம் போகும் அப்படின்லாம் சொல்றாங்களே சார்.
ஒரு செம்போ பித்தளையோ ஒரு ஈயமோ எவ்வளோ பொருள்களை இரும்போ எவ்வளோ பொருள்களை செய்யறதுக்கு பயன்படும். அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை பொருளையும் நம்ம அதில் செய்யலாம். தங்கம் எதுக்குமே லாய்க்கு இல்லாத ஒரு மெட்டல். தங்கத்து மேலே குறை சொல்லுங்க, தங்கத்தை மதிக்கிற மனுஷன் எவ்வளோ கேவலமானவன் சொல்ல. இந்தியர்கள் மாதிரி தங்கத்தை வீணா ப வீணாக்கிக்கிட்டு இருக்கவங்க யாருமே கிடையாதுங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, தங்கத்தை வந்து நகை செய்யறதுக்கு நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னாக்கா ஏதோ எல்லாம் போட்டாங்க, தங்க நகையை செய்ய நகை கடையெல்லாம் மூடுற அளவுக்கு போச்சு. அதனால் என்ன ஆச்சுன்னா, அந்த தங்கமெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து. இன்னைக்கும் சொல்றோமா, இந்தியா ஏழை நாடே கிடையாது. பெண்கள்கிட்ட இருக்கிற இந்திய பெண்கள்கிட்ட இருக்கிற நகையெல்லாம் வாங்கி நீங்க பேங்க்ல போட்டீங்கன்னா உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளை விட மிக அதிகமான தங்கம் நம்ம நாட்டில் தான் இருக்கும். தென் அமெரிக்காவில் பெருங்கிற நாட்டில் ஒரு நடந்த ஒரு பெண்களுக்கான ஒரு மாநாட்டில் நான் கலந்துக்கிட்டேன். நீ ஏன்டா கலந்துக்கிட்டேன்னு கேட்காதீங்க. இன்னைக்கு வந்து இப்போ உலக பொருளாதாரமே தங்கத்தை பேச தான் வச்சே தான் இருக்குது. அமெரிக்கா வந்து ஏன் பணக்கார நாடுன்னு சொல்கிறோன்னா, செங்கல் எடுக்கிற மாதிரி தங்க கட்டிகள் இவ்வளோ இவ்வளோ பெருசு ரொட்டி மாதிரி அப்படியே நிற்குது. எங்கே என்ன நீங்கள் உற்பத்தி பண்ணாலும் அமெரிக்கா மார்க்கெட்டை நம்பி தான் நீங்கள் பண்ணுறீங்க. ஏன்னா ஒரு ரூபாய்க்கு நீங்கள் செஞ்ச பொருளை பத்து ரூபா கொடுத்து வாங்குவாங்க. அதுதான் அமெரிக்க பொருளாதாரம். இதே வந்து சைனா கிட்ட நம்ம டீல் பண்ணுறோன்னாக்கா பத்து ரூபா பொருளை வந்து ஒரு ரூபாய்க்கு கேட்போம். பிரமிடுக்குள்ளார தங்கத்தை தான் நம்ம போச்சு.
பிபிடி சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டாக்டர் காந்தராஜ் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார். இந்த கோல்டு ரேட்டு இன்னைக்கு எப்படி சொல்றதுனே தெரியல சார். எண்பத்தி ஓராயிரம் ஒரு சவரன் அப்படின்றது சாதாரண மக்களால் எப்படி சார் அது வாழ முடியும், அதை வாங்க முடியும்? கல்யாணம், இனிமே வர சீசன்ஸ் எல்லாமே இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு கௌரவமான ஒரு விஷயமா பார்க்கப்படுறது எவ்வளோ நீங்கள் வந்து தங்கம் கொடுத்த அப்படின்றது. அப்படி இருக்கும்போது எண்பத்தி ஓராயிரம் இன்னும் கொஞ்ச நாட்கள்ல அது வந்து ஒரு லட்சம் போகும் அப்படின்லாம் சொல்றாங்களே சார்.
அது மனுஷன் ஒரு ஒரு அல்பமானவங்கிறதுக்கு இதுதான் உதாரணம். ஒரு செம்போ பித்தளையோ ஒரு ஈயமோ எவ்வளோ பொருள்களை இரும்போ எவ்வளோ பொருள்களை செய்கிறதுக்கு பயன்படும். அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை பொருளையும் நம்ம அதில் செய்யலாம். தங்கம் எதுக்குமே லாய்க்கு இல்லாத ஒரு மெட்டல்.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க?
ஒரு நகையை தவிர வேற என்ன மாதிரி நீங்கள் செய்ய முடியும்? ஒரு பாத்திரம் செய்ய முடியுமா? ஒரு இது எதை ஏதாவது அன்றாட வாழ்க்கைக்கு அது தேவைப்படுது அந்த தங்கம். அதுக்கு நம்ம கொடுக்குற வேலை மரியாதை எவ்வளவுதான் இல்லை.
நீங்க எவ்வளவு தங்கம் போட்டுட்டு இருக்கீங்கன்றதை வச்சுதான் சார் உங்களுக்கு மரியாதையே.
அது அதை வச்சு தான் அதை தான் சொல்கிறேன். அதை தான் தங்கத்து மேலே குறை சொல்லல. தங்கத்தை மதிக்கிற மனுஷன் எவ்வளோ கேவலமானவன் சொல்ல வர்றேன்.
சார்
ஒன்றுத்துக்குமே உபயோகம் இல்லாத விஷயம் அதுதான். மனித இனமே அப்படிதான். நல்லா எல்லா வகையிலையும் பயன்படக்கூடிய இரும்பு வந்து குப்பையில் கிடக்குது, வெளியில் போட்டு வச்சிருக்கு. ஒன்றுத்துக்குமே பயன்படாத தங்கத்தை தூக்கி உள்ளே பூட்டி வச்சுக்கிறீங்க, உடம்புல மாட்டிக்கிறீங்க. இதுதான் மனுஷன். என்ன சொல்கிறான்னா, இந்தியர்கள் மாதிரி தங்கத்தை வீணா ப வீணாக்கிக்கிட்டு இருக்கவங்க யாருமே கிடையாதுங்கிறான். அதனால தான் மொரார்ஜி தேசாய் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆன போது தங்க கட்டுப்பாடு கொண்டு வந்தார். அப்போ என்ன ஆச்சுன்னா, தங்கத்தை வந்து நகை செய்யறதுக்கு நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னாக்கா ஏதோ எல்லாம் போட்டாங்க.
ம்
தங்க நகையை செய்ய நகை கடையெல்லாம் மூடுற அளவுக்கு போச்சு. அதனால் என்ன ஆச்சுன்னா, அந்த தங்கமெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்தது. கவர்மெண்ட்டுக்கு த தங்கம் வந்தபோது கோல்டு ரிசர்வ் இருந்தால் தான் உங்கள் ரூபாயினுடைய மரியாதை அதிகமாகும். ரூபாயினுடைய மதிப்பு உயர்ந்தது, டாலருக்கு நிகராக போச்சு. இன்றைக்கும் சொல்கிறோமா, இந்தியா ஏழை நாடே கிடையாது. பெண்கள்கிட்ட இருக்கிற இந்திய பெண்கள்கிட்ட இருக்கிற நகையெல்லாம் வாங்கி நீங்கள் பேங்க்கில் போட்டிங்கன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளை விட மிக அதிகமான தங்கம் நம்ம நாட்டில் தான் இருக்கும். ஆனால் எல்லாம் நகையாக மாறி போய் கிடக்குது, பொருளாதாரத்துக்கு பயன்படாமல் போயிட்டு இருக்கு.
இந்த தங்கம் வந்து சார், இந்த தங்கம் ஒரு கௌரவமான ஒரு விஷயமா பார்க்கப்பட்ட பார்க்கப்படுறன்றது விதம் இப்போ இந்த காலம் அந்த காலம் இல்லை சார்.
ஐயா, அது அதைத்தான் நான் சொல்கிறேன், மனிதன்னு சொன்னேன். மனித இனத்துக்கு எதை பயனும், எதை வந்து போற்றணும், எதை தூட்டணுங்கிறதே தெரியாது. உபயோகப்படுறதை தூக்கி தெருவில் எறிவேன், உபயோகப்படுறதை தூக்கி வீட்டில் வச்சு பூஜை பண்ணுவேன்.
இப்போ இது ஒரு பக்கம் இப்படி பார்க்கும்போது இன்னொரு பக்கம் இது கௌரவமான ஒரு விஷயம். எவ்வளவு நீ தங்கம் போட்டிருக்க, ஏன் இது தங்கம் இல்லையா? பிளாட்டினம்க்கு கூட இருக்கிற வேல்யூ மக்களுக்கு புரியல சார்.
பிளாட்டினம் இதை விட விலை ஜாஸ்தி, அதுக்கு நமக்கு மரியாதை கொடுக்கலையே.
அது கூட கொடுக்கு.
நம்ம
ஆஹ் அதுதான் சார். ஆனா அதை விட தங்கம் வாங்குறது தான் இப்போ ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் இஷ்யூவா பார்க்கப்படுது இல்லை சார்.
அடுப்பில் போட்டு எரிச்சோம்னா கறியை வச்சுக்கிட்டு சமையல் பண்ணலாமா? அதே கறி வந்து கொஞ்சம் ப ப பளிர்னு மின்னுச்சுன்னா வயிறாயிடுது, தூக்கி உள்ளே வச்சுக்கிறேன். உபயோகமே படாத வயிறத்தை தூக்கி உள்ளே வச்சுக்கிறேன். கோபாலகிருஷ்ணன் அந்த காலத்தில் ஒரு வசனம் எழுதியிருப்பார், சம்மந்தம் இல்லைனாலும் சொல்கிறேன் கேளுங்க. தன்னிடத்திலிருந்து பிறந்ததுதான தங்கமும் வைரமும், அதுக்கு மாத்திரம் இரும்பு பொட்டியில் இருக்க மாத்திரம் நான் ஏன் தரையில் கிடக்குன்னு சொல்லி மண்ணு ஆசைப்படக்கூடாதுன்னு. மண்ணுக்கிட்ட இருந்து வந்தது தான் தங்கமும் வைரமும், அது நகையாகவும் இதாகவும் உள்ள வீட்டுக்குள்ளார இருக்குது. நான் ஏன் தரையில் கிடக்கணும், மண்ணு ஆசைப்படக்கூடாது. மண் அவ்வளோதான். மண் இல்லைன்னா நம்ம நிற்க முடியாது, தங்கம் இல்லைன்னா நம்ம வாழ முடியும். வைரம் நமக்கு தேவையே இல்லை. உங்களுடைய கௌரவத்தை காட்டிக்கிறதுக்காக பல பலன் போட்டு போறீங்க, அரை மணி நேர பயன்பாடு. அது என்னன்னா, நீ பெரிய கோடீஸ்வரி, வைர நெக்லஸ் போடுற அளவுக்கு நான் பணக்காரன்.
இப்போ ஒரு தென் அமெரிக்காவில் பெருங்கிற நாட்டில் ஒரு நடந்த ஒரு பெண்களுக்கான ஒரு மாநாட்டில் நான் கலந்துக்கிட்டேன். நீ ஏன்டா கலந்துக்கிட்டேன்னு கேட்காதீங்க. அது அந்த மாநாட்டில் என்னை அழைச்சிருந்தாங்க, போயிருந்தேன். பெருங்கிற நாட்டில் லீமாங்கிற ஊர். அன்னைக்கு அங்கே பேசின அத்தனை பெண்களும் என்ன பேசுனாங்க தெரியுங்களா? ஒரு ஆணுடைய கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் வந்து நகை ஸ்டாண்டாகவும் ப புடவை இது துணி ஸ்டாண்டாகவும் மாறுறோம் அப்படிங்கிறது தான் அன்னைக்கு பேச்சு பூரா. இவன் பணக்காரன் காட்டுறதுக்காக என் பொண்டாட்டிக்கு நான் நகை கா போட்டுக்கிட்டு போகிறேன். அவர் ஒய்ஃபுங்க எவ்வளோ பெரிய கோடீஸ்வரி தெரியுமா? உங்களுக்கு நகை போடுறதுல என்னுடைய கௌரவத்தை காட்டுறேன். அதை தவிர அந்த நகை என்னத்தினால நமக்கு என்ன லாபம்? அந்த மாதிரி பொருள்களை நம்ம பயன்படுத்துகிறோம். அதெல்லாம் பிசைட் the point. இன்றைக்கி வந்து உலக பொருளாதாரமே தங்கத்தை பேசி தான் வச்சே தான் இருக்குது.
ம்
அமெரிக்கா வந்து ஏன் பணக்கார நாடுன்னு சொல்கிறோன்னா, அவனுடைய ஃபோர்ட் நாக்ஸ் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது, கோ நாக்ஸுங்கிற கோட்டை. அதுதான் அவங்களுடைய ரிசர்வ் பேங்கினுடைய தங்கம் ஸ்டோர் பண்ணியிருக்கிற இடம். ஒரே ஒரு தடவை போட்டாங்க அந்த ஃபோட்டோ, உள்ளே என்ன இருக்குது, செங்கல் எடுக்கிற மாதிரி தங்க பா கட்டிகள், தங்க கட்டிகள் இவ்வளோ இவ்வளோ பெருசு, ரொட்டி மாதிரி அப்படியே அப்படியே நிற்குது.
ம் ம் பார்ஸ்
ஒரு இருபது அடி உயரத்துக்கு இருக்குது. இருபது அடி உயரத்துக்கு அந்த ரூம் இருபது அடிக்கு இருபது அடி உயரம் ப பதினஞ்சு அடி அக அகலம், அவ்வளவும் தங்கம். அதில் அவ தலைக்கு ஹெல்மெட்டு, இரும்பு ஹெல்மெட்டு, காலுக்கு இரும்பில் செஞ்ச செருப்பு போட்டுக்கிட்டு போகிறாங்க. என்னன்னா அந்த தங்கம் தவறி விழுந்துன்னா கால் உடைஞ்சிடும்.
அவ்வளோ வெயிட்டா இருக்குமா சார்?
அவ்வளோ வெயிட்டு உளுந்துன்னா தொலைஞ்சிங்க, செத்திங்க. அவ்வளவு தங்கம் இருக்கிறதுனால தான் அமெரிக்கன் டாலர் உழுவ மாட்டேங்குது. இந்தியாவினுடைய ம இது ரூபாயினுடைய மதிப்பு தட்டால்னு வேர்ல்டு மார்க்கெட்டில் அடி வாங்குச்சு. அப்போ வந்து யார், பிரணாப் முகர்ஜியா யாரோ இருந்தாங்க இதா நிதியமைச்சராக. வேறு வழி இல்லாமல் ரிசர்வ் பேங்க்கில் நம்ம வச்சிருந்த தங்கத்தை நம்ம விற்று தான் நம்ம வந்து ரூபாயினுடைய மரியாதையை காப்பாற்றணும். அந்த அந்த தங்கங்களை வந்து லாரியில் ஏற்றும் போது, விற்கிறதுக்காக ஏற்றும் போது அதை இந்தியன் எக்ஸ்பிரஸில் படம் எடுத்து போட்டாங்க. நாடு இவ்வளோ மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு. தங்கத்தினுடைய அடிப்படையில் தான் உலக பொருளாதாரம் இயங்குது. உன்னுடைய நாட்டில் இவ்வளோ தங்கம் இருக்குதுன்னா உன்னுடைய உன்னுடைய காசுக்கு மரியாதை உண்டு.
நீங்க உலக நாடுகளுக்கே அப்படி சொல்றீங்க, அப்போ வீட்ல இருக்கிற பெண்களுக்கு அது எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் சார்.
அதைத்தான் இப்போ நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, உலகத்திலே மிக அதிகமான தங்கம் இருக்கிற நாடு இந்திய நாடு. ஆனால் த தங்கத்தினுடைய விலை எதோட போ சேர்த்திக்கிறான்னாக்கா பெட்ரோலோட சேர்த்திக்கிறான். பெட்ரோல் விலை ஏறிச்சுன்னா தங்க விலை ஏறுது. இதை பூராவும் கட்டுப்பாட்டுக்குள்ளார வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து அமெரிக்கா.
அதை உடைக்கவே முடியல. சதாம் ஹுசேன் அதில் கையை வைக்க பார்த்தார், கொண்டு விட்டாரு. ரஷ்யா கையை வைக்க பார்த்துச்சு, சோவியத் யூனியன் இருந்தது உடைச்சி தூளாக்கி விட்டாங்க. இன்றைக்கி அதில் தான் மோடி கையை வைக்க பார்த்தாரு, கதை கந்தலாயிடுச்சு.
ம்.
அவங்களுடைய ஆக்கிரமிப்பை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா பிக்கஸ்ட் பயர் ஏற்றுமதிக்கு அமெரிக்கா விட்டா இடமே கிடையாது. எங்கே என்ன நீங்கள் உற்பத்தி பண்ணாலும் அமெரிக்கா மார்க்கெட்டை நம்பி தான் நீங்கள் பண்ணுறீங்க. ஏன்னா ஒரு ரூபாய்க்கு நீங்கள் செஞ்ச பொருளை பத்து ரூபா கொடுத்து வாங்குவாங்க. அதுதான் அமெரிக்க பொருளாதாரம். இதே வந்து சைனா கிட்ட நம்ம டீல் பண்ணுறோன்னாக்கா பத்து ரூபா பொருளை வந்து ஒரு ரூபாய்க்கு கேட்பான். அதுதான் கஷ்டம். ஆனால் நிறையா பேர் வாங்குவான்.
ஆமா சார்.
அதாவது இப்போ என் தொழிலை வச்சு அதான் சொல்கிறேன். நான் மூன்று ரூபா டாக்டர். ஒரு கேஸை பார்த்தோன்னா பார்த்து முடிச்சப்பறம் மூணு ரூபா ஊசி போட்டு மாத்திரை கொடுத்து மருந்து கொடுத்து இது பண்ணி மூணு ரூபா கொடுப்பான். க்யூ நிற்கும் எனக்கு நூறு பேர். நூறு பேர் நின்னாக்கா ஆளுக்கு மூணு ரூபா போட்டாக்கா அன்றைக்கி ராத்திரி பத்து மணி வரலும் முந்நூறு பேரை பார்த்து முடிக்கும் போது எனக்கு முந்நூறுரூவா. அதே ஐம்பது ரூபா டாக்டர் இருக்கார், அவர் நாலு கேஸ் தான் பார்ப்பார். அஞ்சு நாலு நாலு கேஸ் பார்க்கறதுக்கு ஒரு மூணு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம். அதே முந்நூறுரூவா எடுத்துகிட்டு வர போயிடுவார். அமெரிக்கா அந்த மாதிரி, சீனா என்ன மாதிரி மூணு ரூபா டாக்டர்
சீனா தான் இப்போ நம்ம இந்தியா சீனா கம்பேர் பண்ணும்போது பாப்புலேஷன் வைஸ்லயும் எல்லாத்துலயுமே வந்து ஈக்குவலாக தானே சார் இருக்கும். இத்தனைக்கும் நம்ம இந்தியா வந்து சீனாவை பீட் பண்ணிடுச்சு பாப்புலேஷன்ல. அப்போ அங்கேயும் வந்து இந்த இந்த தங்கம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் எப்படி சார் பார்க்கப்படுது?
உற்பத்தி பண்ணி விற்றுப்புட்டாமா.
அவங்களும் அந்த மாதிரி தானே சார் இது பண்றாங்க.
இப்போ இன்னொரு அனுபவத்தை நான் சொல்கிறேன் கேளுங்க. வெளிநாட்டு அனுபவம். ஜாம்பியாங்கிற நாட்டுக்கு போயிருந்தேன்.
ம்.
லுசாக்காங்கிறது அதனுடைய கேபிட்டல். ஜாம்பியாங்கிறது வந்து ஆப்பிரிக்காவில் இருக்குது. சைனா இந்த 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 பக்கம் இருக்குது. பசிபிக் கடல், வங்காள விரிகுடா, இது அரபிக்கடல், அதை தாண்டி தான் ஆப்பிரிக்கா. சைனாவுக்கு குஜராத்திலேருந்து ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் ஜாம்பியா போயிடலாம். அங்கே ஓடுற கார் பூரா சைனீஸ் கார். நம்ம கார் இல்லாமல் அங்கே ஓடணும், நம்ம மாருதி கார் இல்லாமல் அங்கே ஓடணும்.
அவங்க எப்படி ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க சார் இந்த உலகத்தை
ஆமாம், இங்கே இந்த இத்தனையும் கடந்து அங்கே போய் விற்றுப்புட்டான், மார்க்கெட் பண்ணுறான். நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
சார்? ஆனா ஆனா ஒண்ணு சார், சைனா ப்ராடக்ட்ஸ்ன்றது வந்து கம்பேர் பண்ணும்போது இந்தியா விட சைனா ப்ராடக்ட்ஸ் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு குவாலிட்டி இல்லைன்றதும் நம்ம இங்க சொல்லப்படுது இல்லை சார்.
உங்ககிட்ட என்ன இல்லை? அதுதான் மார்க்கெட்டிங்கு. இப்போ நீங்கள் வந்து இப்போ இப்போ ஃபேன் வாங்குகிறோம். ஃபேன் தொழிற்சாலை நமக்கு லாய்க்கப்படாது. ஒரு ஃபேன் வாங்கினேன்னு லைஃப் லாங் அது ஓடிக்கிட்டே இருக்குது.
ஆமா,
வேரண்டர் இல்லை, ரிப்பேர் இல்லை, ஒன்றும் கிடையாது, அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும்.
அது ம்
அவன் பண்ணுற ஃபேனு ஆறு மாதம் ஓட்டி நின்று போடும். அதில் உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, அந்த ஆறு மாதம் கழித்து நீங்கள் ஃபேன் மாற்ற வேண்டி வரும்போது ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் ஒரு ஃபேன் வந்திருக்கும், நீங்கள் வீட்டுக்கு மாற்ற முடியும். இதை வாங்கிட்டாக்க பத்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஃபேன் இன்னும் ஓடிட்டு இருக்குது. என்னென்னவோ ஃபேன்லாம் வந்துருச்சு, இன்னும் அதெல்லாம் மாற்றலையா. அதனால் மாடல் மாற மாறுது, நிறையா மாறுது. இப்போ இன்றைக்கி டிவியெல்லாம் இருக்குது. எப்படி இருந்தது டிவி? பின்னாடி இவ்வளோ பெருசு நின்றுக்கிட்டு இருக்கும்.
ஆமா சார்.
இன்றைக்கி ஃப்ளாட் டிவி வந்துருச்சு. ஃப்ளாட் டிவிலேயே த்ரீ டைமென்ஷனில் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா சார்.
நீங்கள் ஒரு டிவி வாங்கினாக்கா இருபது வருஷம் இருந்ததுன்னா நீங்கள் எப்படி மாற்ற முடியும்? மார்க்கெட்டிங் இல்லை. அதனால தான் டியூரபிலிட்டியே கிடையாது, நிலைத்த தன்மை கிடையாது.
சைனா ப்ராடக்ட்ஸ்க்கு
வாங்கினீங்கன்னா யூஸ் அண்ட் த்ரோ. அதனால தான் கார்களுக்கு என்ன பண்ணுறான்னா யூஸ் அண்ட் த்ரோ. இஎம்ஐ முடியும் போது காரை மாற்றிடுறீங்க, அது இன்னும் ஓடும், இன்னும் நூறு வருஷத்துக்கு ஓடும். அந்த காலத்தில் இன்றைக்கி என்ன, இன்றைக்கி லேட்டஸ்ட் கார் ஏதோ வந்திருக்குது.
இருந்தாலும் நமக்கு வந்து
அதை வாங்கணும்னு ஆசைப்படுவோம், இந்த காரை விற்க முடியாது.
ஆனா கோல்டு சார், ஆனா கோல்டுன்றது அப்ரிசியேஷன் தானே சார். இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணும்போது கோல்டு மேல இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் இப்போ கிரியேட் ஆயிடுச்சு இல்லை சார்?
அது அதான் அது அந்த காலத்தில் தங்கங்கிறது வந்து இன்றைக்கி நேற்று இல்லைம்மா. இப்போ எல்லா இலக்கியங்கள்லேயும் வரலாறுகள்லேயும் அது தங்கம், தங்கங்கிறது பிரமிடுக்குள்ளார தங்கத்தை தான் நம்ம போச்சு வச்சுருக்கிறோம். அந்த ராஜாக்கள் செத்து போனாக்கா அவனோட சேர்த்து அவனுடைய தங்கங்களையெல்லாம் சேர்த்து தானே உள்ளே வச்சுருக்கான். அதை கொள்ளடிக்கிறதுக்கு போனவன் எவ்வளோ பேர் இருக்கான்னு தெரியுங்களா? இன்றைக்கும் பிரமிடுக்குள்ளார கொள்ளடிக்கிறதுக்கு போகிறவன் இருக்கானுங்க.
ஆனா ஒண்ணுமே பண்ண முடியாது சார்.
அது திருண்ண வந்து திருப்பதி கோயிலுக்கு என்ன பேர் இருந்தது? கிருஷ்ணதேவராயன் கொடுத்த தங்கமும் வைரத்தையும் எவனோ தூக்கிட்டு போயிட்டான் தானே சொல்கிறாங்க, ஒன்றுமே இல்லைங்கிறாங்க. அதே மாதிரி தான் சிதம்பரம் கோயில் அந்த குலோத்துங்க சோழனால் வேயப்பட்ட தங்க கூரை இன்னைக்கு வந்து பித்தளை கூரையாக இருக்குதுங்கிறாங்க. நல்லா எடுத்துகிட்டு போயிட்டான்.
Fine sir. உண்மையாகவே தங்கம் எவ்வளோ ஒரு தாக்கத்தை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னா, மக்கள் வந்து அவங்களோட அன்றாட ஒரு வாழ்க்கையில கூட தங்கம் வந்து ஒரு ஒரு அத்தியாவசியமான ஒரு விஷயமா கண்டிப்பா மாறி இருக்கு சார். ஆனா வரப்போற நாட்கள்ல எப்படி இந்த தங்கம் விலை இன்னும்
தங்க விலைக்கு ஏற்றுறதுக்கு காரணமே மற்ற நாடுகள்லாம் தன் பிடியில் வைக்கணுங்கிறதுக்காக வளர்ந்த நாடுகள் செய்கிற சூழ்ச்சி. அவங்க தான் விலை ஏற்றுறாங்க. நம்ம மாதிரி இன்னும் ஒரு நூற்றுக்கணக்கான வருஷமாக வளரும் நாட்டுலேயே நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து வளர்கிற நாட்டிலேயே இருந்துக்குது. எப்போ வளர்ந்த நாடாக மாறும் தெரியல.
டெவலப்பிங்காகவே இருக்கு.
டெவலப்பிங் கண்ட்ரி தான் இன்றைக்கி வரலும். இன்னும் எனக்கு எண்பது வயசு ஆகிப்போச்சு. எப்போ தான் அது டெவலப்டு கண்ட்ரி ஆகும்னு எனக்கு தெரியல. இந்த நாடுகள்லாம் வந்து என்ன ஆகுறது? ரெண்டாவது, நம்ம பெண்கள் இன்றைக்கி ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்முடைய நடுத்தர மக்களுக்கு வந்து தங்கம் தான் வந்து உங்களை காப்பாற்றுற ஒரு பொருள்.
ம்
ஆனால் அது அதை அது இல்லைன்னா உங்களுடைய வா வாழ்வாதாரமே பாதிக்கப்படும்.
மென்டலி you will be வந்து you will go upset sir. ஒரு பப்ளிக் பிளேஸ் ஒரு ஃபங்க்ஷன்லாம் போனால் தங்கம் இல்லை அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க் சார்.
ஆமாம், அதனால தான் இன்றைக்கி என்னாச்சுன்னா நான் பார்க்குறேன், பிரமாதமாக நகையை போட்டுட்டு வர்றாங்க. ஏதாவது ஏதாவது பண்ண போகிறான்னு நான் கேட்பேன். என்னுடைய கூட ஒர்க் பண்ணுறாரு, இரநூறுவா சார்.
Artificial sir.
தங்கத்தை பிச்சை, தங்கம் பிச்சை வாங்கணும், அவ்வளோ அழகாக இருக்குது.
ஆமா சார்.
நான் சொன்னேன், இதுக்கு இதுக்கு மரியாதை கொடுக்கலாமே.
ஆமா சார். ஆமா சார்.
அது பட்டை பட்டையாக போட்டுட்டு வர்றாங்க.
ஆமா சார்.
அப்பா இன்றைக்கி திருமணங்களில் கூட ஒரிஜினல் நகை யாரும் இப்போ போடுறதில்ல, பிடிச்சிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஆர்டிஃபிஷியல் நகை போட்டுக்கிட்டு வர்றாங்க.
கண்டிப்பா சார்.
அதான் இதெல்லாம் இருக்குது, பார்ப்போம் என்னைக்கு போதும். இது வந்து இன்றைக்கி இப்போதைக்கு இது ஏற்றியாச்சு. இதில் நம்ம பழகிட்டோம்னா இது வேற குறையிறதுக்கு ஆபத்துக்கு வழி கிடையாது.
இவ்வளோ நேரம் எங்களுக்கு எல்லாமே ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்க ரொம்ப நன்றி சார்.